ஒவ்வொரு ஹதீஸையும் எடுத்து பார்த்தா எவ்வளவு ஆழமான புத்திமதி. நாங்க எத்தனை பேர் இந்த புத்திமதி எடுத்து நடக்கிறோம்? எத்தனை பேர் இந்த புத்திமதிகளை கேட்டு நடக்கிறோம்? சொன்னாங்க ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இத்தகில்லாஹ ஹைதுமா குந்த், நீ எங்கிருந்தாலும் ஒன்றை உன்னுடைய வாழ்க்கையிலே மறந்து விடாதே. எங்கிருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் சரி, மஸ்ஜிதிலே மாத்திரமல்ல, ஜனாசா வீட்டிலே மாத்திரமல்ல, உன்னுடைய தொழுகையிலே மாத்திரமல்ல, ஹஜ்ஜிலே, நோம்பிலே, இபாதத்திலே, ஜகாத்திலே மாத்திரமல்ல, உம்ராவிலே மாத்திரமல்ல, ஹரம் ஷரீஃபிலே மாத்திரமல்ல, பஜாரில் இருந்தாலும் சரியே, நீ வீட்டில் இருந்தாலும் சரியே, மனைவி மக்களுடன் இருந்தாலும் சரியே, நீ ஆகாயத்திலே பறந்தாலும் சரியே, நீ கடலிலே பிரயாணம் செய்தாலும் சரியே, உலகத்தில் எங்கிருந்தாலும் உன்னுடன் ஒரு கட்டுச்சாதனத்தை சேர்த்து வைத்துக் கொள்வாயாக. எது? அதுதான் சொன்னாங்க தக்வா, அல்லாஹ்வுடைய அச்சத்தை வைத்துக் கொள்வாயா. உலகத்துல எங்கிருந்தாலும், ஐசுமா குந்த, நீ எங்கிருந்தாலும் சரி, எங்கிருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய அச்சம், அல்லாஹ்வுடைய பயம், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். சகோதரர்களே, பெரியார்களே, ஒளிவு மறைவு ஒன்றும் கிடையாது. எதைத்தான் ஒழிக்கலாம் எங்களுக்கு, எதைத்தான் உலகத்துக்கே ஒழிக்க இயலாது, படைச்ச அல்லாஹ் ஒழிக்க இயலுமா? உலகத்துக்கே ஒழிக்க இயலாது, படைச்ச அல்லாஹ் ஒழிக்க இயலுமா? மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எங்கேயோ ஒளிஞ்சி மறைஞ்சி யாருக்கும் தெரியாம செய்யக்கூடிய செயல் நாளைக்கு அவுட் ஆகுது. இல்ல இல்ல, நீங்க செஞ்ச செயல் அது கேமரால பட்டிருக்கிறாம். நீங்க ஓடின ஓட்டம், நீங்க வேகம், இந்த இடத்துல டிரைவ் பண்ணிக்கிறீங்க, நீங்க எவ்வளவு வேகமா டிரைவ் பண்ணிக்கிறீங்க. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, வெளிநாடுகளுக்கு போனா விளங்கும், இந்த துபாய் போன்ற நாடுகளுக்கு போனா விளங்கும். ஒருத்தர் டிரைவ் பண்றார், டிரைவ் பண்ணி கொண்டு போறார், ஒரு இடத்துல தவறாக டிரைவ் பண்ணினா அடுத்த செகண்ட் அவரோட மொபைல் போனுக்கு மெசேஜ் வருவது, நீங்க இப்ப இந்த செகண்ட் நீங்க இந்த இடத்துல இப்படி தவறாக ஓட்டினீங்க, அதுக்குரிய பணத்தொகையை தெண்டத்தை நீங்க இப்ப நீங்க கட்டினாத்தான் உங்களுக்கு அடுத்த வருஷம் வாகனத்தை புதுப்பிக்கலாம். சகோதரர்களே, பெரியார்களே, உலகத்துக்கே தவறை தவறாக சுட்டிக்காட்ட முடியும் என்று சொன்னால் முழு உலகத்தையும் அடக்கி ஆளக்கூடிய அல்லாஹ், முழு உலகத்தையும் ஆட்டி படைக்கக்கூடிய அல்லாஹ், உலகத்தில் சகலதையும் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். லா யஃபா அலைஹி ஷைஉன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவனுக்கு எதுவுமே மறைவு கிடையாது, அவனுக்கு எதுவுமே மறைவு கிடையாது. அவனுக்கு வலா தர்ரத்தின், அல்லாஹ் சொல்றான், ஒரு அணு இருக்கிறே, இந்த அணுவும் அல்லாஹுக்கு மறைவில்லை, அதை விட சிறுசும் அல்லாஹுக்கு மறைவில்லை, அணுவை விட சிறியதொன்று இருந்தால் அதுவும் அல்லாஹுக்கு மறைவில்லை, எல்லாமே அல்லாஹுக்கு வெளிச்சம் தான். யஅலமு மா ஃபிஸ் சுதூர், உள்ளத்தில் ஊசலாடக்கூடியதையும் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறான். அப்படிப்பட்ட அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு மறக்கேலுமா? அவனுக்கு தெரியாம ஏதாவது செய்யலுமா?
நாங்க சொல்றோம், நாங்க செஞ்ச செயல் யாருக்கும் தெரியாம தான் நாங்க செஞ்சுக்கிறோம், அடுத்த ஆளுக்கு தெரியாது. ஏன்னா பொண்டாட்டிக்கு தெரியாம தான் நான் கொடுத்துக்கிறேன், என் பர்சனல் செக்ரட்டரிக்கு தெரியாது, என் பிசினஸ் பார்ட்னருக்கு தெரியாம அவருக்கு செஞ்சிருக்கிறாரு, என் பர்சனல் செக்ரட்டரிக்கு தெரியாம நான் செஞ்சிருக்கிற வேலை. சகோதரர்களே, பெரியார்களே, யாருக்கும் தெரியாது, எவருக்கும் தெரியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யௌம இதின் துஹத்திஸு அக்பாரஹா. அந்த நாளையில பூமி அல்லாஹ்வோட பேசும், பூமி அல்லாஹ்வோட பேசும். இந்த பூமி இன்றைக்கு சும்மா இருக்குது, இதோ சும்மா உள்ள சாமானம் அல்ல, இது ஒரு ரத்த சாமான். இந்த பூமி, இந்த முழு உலகத்துடைய பூமியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேமராவாக்கி வச்சிருக்கிறான். எங்கட பாசையில சொல்றான்டா, முழு உலகம் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணுது. எவ்வளவு காலத்துக்கு ரெக்கார்ட் பண்ணலாம்? இன்றைக்கு சொல்லுவாங்க 20 days, 1 month, 6 months recording save ஆகுது, அதுக்கப்புறம் டிலீட் ஆகிடும். இந்த உலகம் படைக்கப்பட்ட நாள் தொடக்கம் அழிக்கப்பட வரைக்கும் எதெல்லாம் நடக்குதோ அவ்வளோத்தையும் இந்த பூமி ரெக்கார்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சிருக்குது, ஒன்றும் டிலீட் ஆகாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யௌம இதின் துஹத்திஸு அக்பாரஹா. இந்த பூமி அல்லாஹ்வோட பேச ஆரம்பிக்கும். இந்த ஆயத்தை ஓதிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை திரும்பி பார்த்து கேட்டாங்க, அததுரூன வமா அக்பாருஹா, பூமி அல்லாஹ்வோட பேசுறேன்னு சொன்னா உங்களுக்கு அது என்னன்னு சொல்லி தெரியுமா? சஹாபாக்கள் சொன்னாங்க, அல்லாஹு வ ரசூலுஹு ஆலம், அல்லாஹ்க்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் தான் வெளிச்சம். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பூமி அல்லாஹ்வோட பேசுறேன்ற கருத்து என்ன தெரியுமா? அன் தஷ்ஹத அலா குல்லி ரஜுலின் அவ் அமதின் பிமா அமில அலா தஹ்ரிஹா. ஒவ்வொரு ஆண் ஒவ்வொரு பெண் இந்த பூமிக்கு மேலால என்ன என்னதை செய்தார்களோ அத்தனை செய்திகளையும் அணுவணுவாக பூமி அல்லாஹ்விடத்துல கக்க ஆரம்பிக்கும் என்று சொல்லி சொன்னார். எங்க ஒளிரதே, எங்க மறைகிறதே? ஏண்ட ஊடுமிருக்கி அல்லாட பூமிக்கு மேலால, ஏண்ட ஆபீஸ் நான் சொல்றது, ஏண்ட ஷாப் டீட காட்டுறேன் நான், யாருக்கும் பேசலாதே. ஏண்ட ஊடி ஏண்ட ஷாப் இருக்குது அல்லாட பூமிக்கு மேலால. ஆகாயத்துல பறந்தாலும் அல்லாட பூமிக்கு மேலால ஒன்றும் செய்ய இயலாது. முழு பூமி அல்லாஹ்விடத்துல சாட்சி சொல்ல போகுது, உறுப்புக்கள் அல்லாஹ்விடத்துல சாட்சி சொல்ல போகுது. அதை விட வேற என்ன ரகசியம் இருக்குது? இந்த ஒவ்வொரு உறுப்புகளும் இன்னைக்கு மேலான சகோதரர்களே, இது உறுப்பு உறுப்பாக இருக்கிறது. கியாமத்துடைய நாளையில அல்லாஹ் சொல்றான், இந்த உறுப்புக்கள் எங்களோட பேச ஆரம்பிக்கும். ஒவ்வொரு உறுப்பு அல்லாஹோட பேசும், கை அல்லாஹோட பேசும், கால் அல்லாஹோட பேசும். ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உறுப்புகள் அல்லாஹ்வோட பேச ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல முதலாவதாக அல்லாஹ்வோட பேசக்கூடிய உறுப்பு என்ன தெரியுமா? இந்த உறுப்பு பேசக்கூடிய நாள் என்ன தெரியுமா? ஒரு நாள் வரும், அல்லாஹ் இந்த வாயை சீல் பண்ணுவான். இந்த வாய் தானே இன்றைக்கு பேசுது, இந்த வாயை சீல் பண்ணுவான், வாயால ஒன்றும் பேச முடியாமல் ஆகிவிடும். உறுப்புகள் ஸ்டார்ட் பண்ணும் பேசுறதுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதலாவதாக அல்லாஹோட பேசக்கூடிய உறுப்பு என்ன தெரியுமா? மனிதனுடைய இடது காலுடைய தொட அல்லாஹோட பேச ஆரம்பிக்கும் என்று சொல்லி சொன்னான். செஞ்ச பாவங்களை அல்லாஹிடத்துல கக்க ஆரம்பிக்கும் என்று சொல்லி சொன்னான். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, இப்ப இது உறுப்புகள் பேசும். பேசினதுக்கு பின்னால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுப்புகளை பேசலாமாக்கிட்டு திருப்பி வாய்க்கு பேசக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுப்பான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், இந்த நாவு உறுப்புகளை பார்த்து கேட்குமாம், வகாலு லிஜுலூதிஹிம், இந்த நாவு இந்த உறுப்புகளை பார்த்து கேட்குமாம், லிம ஷஹித்தும் அலைனா, ஏ உறுப்புகளே, ஏன் தான் நீங்க எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்றீங்க? உங்களோட இன்பத்துக்காக வேண்டி தானே இந்த செயல்களை செஞ்சீங்க, உறுப்புகளுக்கு தானே இன்பம் உண்டாகுது. உறுப்புகளை பார்த்து நாவு கேட்குமான், ஏ உறுப்புகளே, ஏன் அப்பா நீங்க எங்களுக்கு எதிராக சாட்சி சொல்றீங்க என்று சொன்ன உடனே இப்ப அல்லாஹ் திருப்பி நாவுக்கு பூட்ட போட்டு உறுப்புகளுக்கு பேசக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுப்பான். இப்ப உறுப்புகள் சொல்லுமாம், அன்தகனல்லாஹு அல்லதி அன்தக குல்ல ஷை, முழு உலகத்தில் உள்ள எல்லா நாவுகளையும் பேச வச்ச அல்லாஹ் இன்றைக்கு எங்களுக்கு பேசக்கூடிய சக்தி அல்லாஹ் தந்திருக்கிறான். மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எனவே தான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையில அல்லாஹ்க்கு மாத்தமாக ஒன்றுமே செய்ய இயலாது, அல்லாஹ்வுக்கு ஒளிவு மறைவாக ஒன்றுமே செய்ய இயலாது. நாங்க எதை செஞ்சாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த தக்வா வாழ்க்கையில உண்டாகும், அந்த அச்சம் அல்லாஹ் எங்கட வாழ்க்கையில் உண்டாகணும். யாருக்கும் தெரியாம செஞ்சாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், எவருக்கும் தெரியாம செஞ்சாலும் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். எதிலே மோசடி செய்யலாம், ரப்புக்கு தெரியாம செய்ய இயலாது. மேலான சகோதரர்களே, பெரியார்களே, எனவே இந்த சுருக்கமான குறுகிய கால ஒரு வாழ்க்கை அவகாசத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இந்த நினைவோட இந்த சிந்தனையோட வாழ்றதுக்காக வேண்டி. ஷைத்தானுடைய முழு முயற்சியும் என்ன தெரியுமா? இந்த சுருக்கமான வாழ்க்கையை மனுஷன்ட்ட ஏமாத்தி போட்டுடணும். அவன் ஆசை அதுதான்.